கனடாவில் E-scooter விபத்துகள் அதிகரிப்பு. கனடிய சுகாதார தகவல் நிறுவனத்தின் அண்மை அறிக்கையின்படி, கனடாவில் E-scooter பயன்பாட்டில் ஏற்பட்ட விபத்துகளால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவோர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 5 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவது 61% உயர்ந்துள்ளது. இதே காலகட்டத்தில் பெண்கள் மத்தியில் 60%மும், 18 முதல் 64 வயதுக்குட்பட்ட ஆண்கள் மத்தியில் 22%மும் மருத்துவமனை அனுமதிகள் அதிகரித்துள்ளன. பெரும்பாலான காயங்கள் ஒன்ராரியோ, கியூபெக், ஆல்பர்டா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகிய மாகாணங்களில் பதிவாகியுள்ளன. டொரண்டோவின் சிக்கிட்ஸ் மருத்துவமனையைச் சேர்ந்த டாக்டர் டேனியல் ரோசன்ஃபீல்ட், இ-ஸ்கூட்டரின் ஆபத்துகள் குறித்த விழிப்புணர்வு இல்லாததே இந்த அதிகரிப்புக்கு காரணம் என்று தெரிவித்துள்ளார். ஒன்ராரியோ மாகாணத்தில் 16 வயதுக்கு மேற்பட்டோர் இ-ஸ்கூட்டர்களை இயக்க அனுமதிக்கப்பட்டாலும், டொரண்டோ நகரில் பொது சாலைகளில் இ-ஸ்கூட்டர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.